ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் முதன் முதலாக தேர்தல் அரசியலில் பங்கெடுத்தது விடுதலை சிறுத்தை கட்சி. இரண்டாயிரத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் மங்களூரு தொகுதியில் போட்டியிட்டு சட்டப்பேரவைக்குள் நுழைந்தார் திருமாவளவன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் உதயசூரியன் மற்றும் பானை சின்னத்தில் போட்டியிட்டதால் இரு தொகுதிகளையும் வென்ற நிலையிலும் விசிக மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இந்நிலையில் மாநிலத்தில் உள்ள மக்களவை தொகுதி எண்ணிக்கையில் ஐந்து சதவீத தொகுதியை வென்ற கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் என்ற அடிப்படையில் விசிகாவை மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து பானை சின்னம் வழங்கியுள்ளது. சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று காலையிலேயே முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரண்டு திருமாவளவனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்தில் விசிக தலைவர் திருமாவளவன், எம்எல்ஏக்கள் சிந்தனை செல்வன், எஸ் எஸ் பாலாஜி, பனையூர் பிரபு, பனையூர் பாபு, ஆளுநர் ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் விசிகாவை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருப்பதை அறிந்து மகிழ்கிறேன். சகோதரர் திருமாவளவனின் உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரமாக கருதி இதை பாராட்டுகிறேன் என பதிவிட்டுள்ளார்.